அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஆறறிவோடு படைக்கப்பட்டது எதுக்கு அப்படிங்கிறதே தெரியறதில்ல. ஆறறிவு படைச்சிருக்குது, நமக்கு கிடச்சிருக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு கீழே இருக்கிற அஞ்சறிவு, நாலறிவு, மூணறிவெல்லாம் வந்து நமக்கு அடிமைன்னே நினச்சிட்றது இந்த மனித குலம். ஏன்னா இது எல்லாமே வந்து இதை சாப்பிடலாம், இதை கொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு முடிவு பண்ணிருச்சு. ஏன்னா இதை கேட்குறக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிறதுல. அதுலேயே ஆடு மாடு கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை மட்டும் வந்து அவங்க என்ன பாவம்னா வளர்த்துறாங்க. அதுவும் வந்து ஒரு 2 வருஷம் வளர்த்துனா கிலோ கணக்கு ஆகுறப்ப அதை விற்கலாம் அப்படின்னு தான் பண்ணுறாங்களே ஒழிய மற்றபடி அதுவும் வந்து பாவம் அப்படின்னு வளர்த்துறது கிடையாது. அது ஒரு உணவுப் பொருளாக இருக்கிறனால அதுக்கு ஒரு மரியாதை, அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருநாய். நான்லாம் கூட நினைப்பேன், நாகாலாந்துலாம் சொல்கிறாங்க ஒரு கிலோ 600 ரூபாய்க்கு விற்கிதாமா இது. அப்படி கூட நம்ம தமிழ்நாட்டிலே வந்துச்சுன்ட்டு வைங்களேன், இதையும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நல்லா வளர்த்திட்டு கறிக்கு விற்றா கூட பரவாயில்லையேன்னு நினைக்க தோணுதுங்க. நிஜமாதாங்க, என்ன தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க குட்டி போட்டதுலேருந்தே பாவமாக இருக்குதுங்க. அதுக்கு வந்து குட்டி போட்டால் தூக்கி வீசிடுறது, அம்மாட்ட தாய்ப்பால் கூட குடிக்க விடுறதில்ல. ஒரு 5-6 குட்டி போடுதுன்னா அது வந்து எல்லாத்துலேயும் இருந்து தப்பிச்சு கொஞ்சம் பெருசாகி யாரோ ஒருத்தர் எடுத்து வளர்த்துறாங்க, இல்லை தெருவுலேயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து அது வாழ்ந்துருமான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரக்கர்கள்கிட்ட சிக்கி சாகுதுங்க. ஆமாங்க, இது வந்து சீர்காழியில் ஒரு இடத்துல வந்து ஒரு கிராமம். அங்கே வந்து செல்வின்னு ஒரு லேடி ஆடு மாடு கோழியெல்லாம் வளர்த்துது. அந்த அம்மா மட்டுமில்லை, அந்த அம்மா ஊரில் இருக்கிற ஒரு 10 பேருக்கு மேலே அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒன்று சேர்ந்துக்கிட்டு அவங்க ஊரில் நாயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க குருணை மருந்தை ஷேர் பண்ணி காசு போட்டு வாங்கி, எல்லோரும் ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு அந்த குருணை மருந்தை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 15 நாய்க்கு பக்கம் கொண்டிருக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லை, தீயிட்டு சில நாயை அடித்து கொண்டிருக்கிறாங்கங்க. அதில் வந்து இது வீட்டில் வளர்த்திட்டு இருக்கிற நாய் இது வந்து எப்படியே வெளியில் போய் சாப்பிட்டு வந்துருச்சு. நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அந்த பொண்ணு கதறின கதறல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டம். நானே அப்படி தாங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற நாய் முதல் முதல்ல பாய்சன் சாப்பிட்டு இறந்துச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்ம நாயை வெளியவே விட்டதில்லை நான். ஆனால் தெருநாய் வந்து பாவங்க, அது என்னங்க பண்ணும்? அதாவது உணவில் விஷம் வைக்கிறதுங்கிறது வந்து படு கேவலமான செயலுங்க அது. அதை மட்டும் பண்ணுறவங்களோடைய லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட குழந்தைகள் வந்து கண்டிப்பாக ரோடு ஆக்சிடெண்ட்டில் சாவாங்க, இல்லைன்னா தீ வச்சு செத்துக்குவாங்க, தூக்கு போட்டு இறந்துருவாங்க. இப்படி அகால மரணம் தான் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. இந்த குற்றங்களை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்கங்க. அதாவது இது வந்து இப்போ வந்து கேஸ் ஆகிறதுக்கு வந்து சொல்லியிருக்கு, அதாவது அனிமல் வெல்ஃபேர் போர்டுக்கு சொல்லியிருக்குதுங்க. அவங்க வந்து கேஸ் பண்ணுவாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்க. இதுக்கான தீர்வு இது கிடையாதுன்னு சொல்லிட்டு இது நம்ம அரசாங்கமும் நம்ம விலங்கு நல ஆர்வலர்களும் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு ஒரு அவேர்னஸ் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுங்கிறாங்க. அதுக்கு தீர்வு வந்து இந்த மருந்து வச்சு கொல்றது கிடையவே கிடையாது. மாற்று வழி இருக்குது. அதை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். மருந்து வைக்கிறவங்களுக்கு ஒரு தண்டனை கிடைக்கணுங்க. இல்லை ஒரு பெரிய ஒரு பணமாவது ஒரு அபராதமாக போடணும். அப்போ தான் இதெல்லாம் வந்து திருந்துவாங்க. கண்டிப்பாக கடவுள் வந்து கொடுக்குற தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் சட்டத்துலேங்கிறது வந்து இதுக்கு கொஞ்சமாவது தண்டனை கிடைக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னா எல்லோரும் ஒன்று சேர்ந்துக்கிறாங்கங்க. ஒன்று சேர்ந்துக்கிட்டு மறியல் பண்ணும்போது கவர்மெண்ட்டுனாலையுமே ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. எல்லோரும் ஆடு மாடு கோழியை வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதுக்கான தீர்வு எப்போ கிடைக்குன்னே தெரியலிங்க.